Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ எக்ஸ்போவில் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். எக்ஸ்போனாலும் உங்களுக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாங்க. என்- நம்ம ஷாப்பில் இருக்கும். ஸ்க்ராலில் போயிட்டுருக்கிற நம்பருக்கு நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான சாரீஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அதனால் வந்து இப்போ வந்து இந்த சமீப காலமாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் போட்டுட்ருக்கிறேன். ஏன்னா வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே இருந்ததுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதே வித்தியாசமான கலெக்ஷன் தான். ஸோ நல்லா இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டோட பார்டரோட. ஸோ அருமை அருமையாக நம்ம இந்த எக்ஸ்போவில் வச்சுருந்தாங்க. இந்த சாரியும் கூட தான் பாருங்களேன். நல்லா லைன் லைன் மாதிரி வந்து பார்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இருந்தது. ஸோ ப்ரொக்கைல்டெல்லாம் நம்ம நிறைய இந்த இடத்துல பார்த்தோங்க எக்ஸ்போலிங்க. ஸோ இதே வேணும்னாலும் நம்ம கடையில் இருக்கும். நம்ம ப வீடியோ எடுக்கும்போது நம்மளுக்கு கிடைக்காது. ஏன்னா வந்து டேபிள் வைஸில் நம்ம ரேக் வைஸில் என்ன இருக்குதோ பார்த்துட்டே இருப்போம். பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் செவன்டீன். இங்கே பார்க்கணுன்னு எல்லாம் அப்படியே வச்சுருந்தனாச்சுக்கு நம்மளுக்கே வித்தியாச வித்தியாசமான சாரீ இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ நல்லா இருந்ததுங்க. எக்ஸ்போனாலுமே நம்மளுக்கு அப்படியே கடையில் கடையில் நம்ம எப்படி எடுத்தோமோ அதே தான் ரேட்டு தான், சேம் ரேட்டு. அதை விட கம்மியாக கூட நம்மளுக்கு இங்கே இருந்தது. நான் சொன்னலங்க வித்தியாச வித்தியாசமான சாரீ இதெல்லாம் பாருங்கள். டிஜிட்டல் பிரிண்ட் இதனால் வரைக்கும் நான் இதெல்லாம் வீ வீடியோவில் போஸ்ட் பண்ணதே கிடையாது நான். ஸோ இங்கே போகும்போது தான் தெரிஞ்சுது இந்த மாதிரி மெட் மெட்டீரியல் எல்லாம் இருக்கா நம்ம அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. நல்லா இருந்தது. ஸோ சூப்பராக இருந்தது. மெட்டீரியல் வைஸில் ஒவ்வொன்றும் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அதனால் வந்து தசர் தான், தசர் மாதிரி ஒரு நல்ல ஒரு மைசூர் மாதிரி தசர், ரொம்ப ஃபுல் ஆஃப் தசர் இருக்காது. மைசூர் மாதிரியுமே தசர் மாதிரி கலந்த மாதிரி நல்லா அந்த டிஜிட்டல் பிரிண்ட்டோட நல்லா கலம்கரி ஒர்க்கோட நல்லா இருந்ததுங்க. இதெல்லாமே கேட்லாக் சாரீ மாதிரி இருந்ததுங்க. ஸோ ரா சில்க் கூட சேர்ந்ததுங்க. ஒன்று பிரித்து பார்க்கலான்னு தான் பார்த்தது. ஸோ ரேட் வைஸில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ரா சில்க் ரா ரா சில்க் ரா காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு golden and silver, gold saree, silver saree தான் நம்ம பார்க்குறது. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு அதே பட்ஜெட் ரேட்டில் தான் வச்சுருந்தாங்க. நீங்களே பார்ப்பீங்க ரேட்ஸ் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கோல்டன் அண்ட் சில்வரும் இந்த எக்ஸ்போவில் இருந்தது. வேணுனாலும் நம்ம இப்படியே வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம ஆர்டர் ப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது பாருங்கள்.
ஹைலைட்டே நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா தாங்க. பயங்கர லுக்காக இருந்தது பாருங்கள் அந்த சாரியெல்லாம். ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. கீப் ஃபார் வாட்சிங். Thank you friends, thank you for வாட்சிங்.